இன்றைக்கு பகவானுடைய திருநாமம் எல்லோருடைய மனதிலும் ஊன்றி அவர்களுடைய வாழ்க்கையை செம்மையாக நடத்தி வருகிறது என்றால் அந்த நாமத்திற்கு எப்பேற்பட்ட ஒரு தெய்வீகம் இருக்க வேண்டும். பலர் கேட்கலாம், எத்தனையோ சேவை செய்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வருகிறது, அந்த மாதிரி வருகிறது என்று. நமக்கு வாழ்க்கையில் வரும் துன்பங்களும் துயரங்களும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. நாம் இந்த ஜனனம் எடுப்பதற்கு முன்பே நம்முடைய வாழ்வின் திட்டமானது நாம் பிறக்கும் பொழுதே நம்மோடு கூட வந்து விடுகிறது. இந்த திட்டத்தின்படிதான் நம்முடைய வாழ்க்கையானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை தீட்டியவரும் இறைவன்தான். ஒவ்வொரு விவரத்தையும் அவர் எப்படி கையாளுகிறார் என்றால் அதில் நமக்கு ஒரு பெரிய